சற்று முன் வெளியான தகவல், தமிழ்நாடு அரசின் தீபாவளி பரிசு இலவச வேட்டி சேலை யார் யாருக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு ஓய்வூதியம் பெறும் முதியவர்களுக்கு தீபாவளி பரிசை அறிவுறுத்தியுள்ளது. அவர்களுக்கு ரேஷன் கடைகள் வழியாக இலவச வேட்டி சேலைகள் விநியோகிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் அலுவலருக்கு அரசு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பண்டிகைக்கு முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி மற்றும் சேலை விநியோகிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களின் விவரங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாவட்டம், வட்டம், கிராமம், கடை குறியீடு, மின்னணு குடும்ப அட்டை எண் மற்றும் முதியோர் ஓய்வூதிய திட்ட பயனாளி விவரம் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.